ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய RKV Electronics வந்து ஆர்கேவி பேசுகிறேன். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ செட்டு வந்துட்டு நம்ம கடைக்கு வந்தது. என்ன அப்படின்னா, இது வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து ஐசி மாற்றிருக்காங்க. மாற்றிட்டு அவர் வந்து ரன் பண்ணி பார்க்காம அப்படியே வச்சுருந்துருக்காரு. திருப்பி எடுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு நாய்ஸ் சத்தம், என்னென்னா ஊன்னு ஒரு சத்தம். முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பென்ட்ரைவ் போர்டு பார்த்தீங்கன்னா அமைஞ்சு அமைஞ்சு ஓடி இருந்தது. சரின்ட்டு நான் உடனே என்ன பண்ணேன், ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு சரி சேஞ்ச் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டரு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டரை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி பார்க்கலான்ட்டு இதை செக் பண்ணி பார்த்தேன். ஃபோர் வோல்ட்டு தான் வந்துட்டு இருந்தது. ஆக்சுவலி நமக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்டுக்கு முன்னாடி உள்ள போர்டுக்கு ஃபைவ் வோல்ட் வரணும், ஃபோர் வோல்ட்டு தான் வந்துட்டு இருந்தது. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா இந்த டயோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. மேக்ஸிமம் வந்துட்டு இந்த ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசியில் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டரில் வைக்கிறதோ ஆட்டோவில் வைக்கிறதோ வீட்டில் இருக்கிறதோ டயோடு வந்து கண்டிப்பாக போடணும். ஏன்னா டயோடுங்கிறது என்னென்னா ரிவேஸ் வோல்ட்டு வந்து போகாமல் இருக்கிறதுக்கு அது நல்ல ஒரு மின் தடை அப்படின்னு சொல்லக்கூடியது தான் டயோடு. அதனால் நான் என்னென்னா சிக்ஸ் ஆம்ஸ் டயோடு தான் இங்கே போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள், சிக்ஸ் ஆம்ஸ் டயோடு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் ஏற்கனவே இருந்தது வந்து ஃபோர் ஆம்ஸ் டயோடு இருந்தது, சிக்ஸ் ஆம்ஸ் போட்டிருக்கோம். ஸோ ஓகே, நம்ம வந்துட்டு என்னென்னா ஃபோர் ஆம்ஸ் போடும்போது என்னென்னா நமக்கு ரிவேஸ் வோல்ட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த ரெகுலேட்டர் மாற்றினதுக்கப்புறம் ஃபைவ் வோல்ட்டு கரெக்டாக வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அப்பயும் அந்த சவுண்டு நிற்கல, யூஎஸ்பி போர்டும் ப்ராப்பராக ரன் ஆகலை. சரின்ட்டு என்னென்னு பார்த்தோம்னா ஒரு அது கூட ஒரு கண்டென்சர் ஒன்று போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, நூறுக்கு இருபத்தஞ்சி. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஓப்பன் ஆகிருக்கு கீழ் வழியாக. இது நம்ம சரியாக பார்க்கல, அந்தளவுக்கு ஓப்பன் ஆகுதுன்னு தெரியல, ஆனால் ஷார்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீனா டயோடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபைவ் வோல்ட் ஜீனா டயோடு இது வந்து ஆல் ஆல்ரெடி வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கு. இது டேமேஜ் ஆனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர் போர்டு வந்து பயங்கரமாக ஹீட் ஏறினோடனே, ஹீட்டிங் அதிகமானோடனே இது என்னென்னா வோல்ட் வந்து ப்ராப்பராக கிடைக்காம, ஏன்னா ஃபைவ் வோல்ட் கிடைக்கல அப்படின்னா ப்ராப்பராக கிடைக்காம அமைஞ்சு அமைஞ்சு ஓட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அந்த இது ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டரையும் மாற்றிட்டோம், கெப்பாசிட்டரையும் மாற்றிட்டோம், ஜீனா டயோடு. அப்புறம் இதுக்கு வர இன்கமிங் வந்து ஃபோர் ஓம்ஸ் வந்து சிக்ஸ் ஓம்ஸ் டயோடு போட்டு வச்சுருக்கோம். ப்ராப்பராக கனெக்ஷன் எல்லாம் போட்டாச்சு. இப்போ ரன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. அதனால தான் சரி உங்கள்கிட்ட இந்த ஃபால்ட்டு நீங்கள் யார் யார் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈஸியான வழியாக இருக்கும்.
தாய் வீடு ரெண்டு உண்டு. பாவாடை அவிழும் வயதில் கயிறு.
சுத்தமாக சவுண்டே இல்லை, சுத்தமாக சவுண்டே இல்லை, நல்லா தெளிவாக சூப்பராக ஓடுது. என்னென்னா ஒரு செட்டு வந்து நம்ம கையில் வருது அப்படின்னம்னா மோஸ்ட்லி வந்துட்டு சின்ன சின்ன ஃபால்ட்டுகள் தான் இருக்கும். இப்போ நம்ம கையில் போர்டு வாங்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த கண்டென்சர் பார்த்தீங்கன்னா வேல்யூ கொஞ்சம் கம்மியாக போட்டிருப்பாங்க. இப்போ இது எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்துக்கு இருபத்தஞ்சி போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு இருபத்தஞ்சி பதினாறு வரையும் போடுவாங்க. இப்போ இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு பதினாறு தான் போட்டிருக்காங்க.
நான் போர்டு வாங்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னம்னா, அந்த ஆயிரத்துக்கு பதினாறுங்கிறத எடுத்துட்டு ஆயிரத்துக்கு இருபத்தஞ்சி ஐம்பது அது மாதிரி உள்ளதை போட்டு வைப்போம். ஏன்னா கண்டென்சர் வந்து ஒரு எலக்ட்ரிக் எனர்ஜியை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு ஒரு டிவைஸ். அந்த அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை வந்து தேக்கி வைக்கக்கூடிய பொருளுக்கு பேர் தான் கண்டென்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேன் ஆகட்டும், டிவி ஆகட்டும், எலக்ட்ரானிக்ஸு, எலக்ட்ரிக்கல் எல்லா இதுலேயும் கண்டென்சர் இருக்குது. நம்ம ஃபேன் வந்து ஸ்லோவாக ஓடுதுன்னா வீட்டில் இருக்கிற ஃபேனை அதை நம்ம வந்து மாற்றணும் அப்படின்னா ஸ்பீடாக ஓடும். ஸோ எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு தே தேக்கக்கூடிய அந்த பாக்ஸு தான் கண்டென்சர். இது ஐடி அண்ட் எலக்ட்ரானிக் டிபார்ட்மெண்ட்லாம் சொல்லியிருப்பாங்க, உள்ளார என்ன இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெளிவாக தியரிக்கலி ப்ராக்டிக்கலாக பண்ண எடுத்திருப்பாங்க. அதுபோல் என்னென்னா, இந்த கண்டென்சர் மூணு இருக்குன்னா இதில் ரெண்டு கண்டென்சர் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு கண்டென்சர். இந்த மூணு கண்டென்சரையுமே எடுத்துகிட்டு வோல்ட்டுக்கு போகிற கண்டென்சரை வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஆயிரத்துக்கு இருபத்தஞ்சி ஐம்பது அது மாதிரி போட்டுக்கலாம். அது மாதிரி இங்கே இருக்கிறதையும் போட்டிங்கன்னா கொஞ்சம் சவுண்டு டிஃப்ரெண்ட்டு, ஹோ வோல்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாக ஹெவியாக இருக்கும். ஸோ என்னென்னா இங்கேருந்து போகக்கூடிய அந்த இன்புட் வோல்ட்டும் நல்லா சூப்பராக ஒரு கரெக்டான லெவலில் போயிட்டுருக்கும். அப்புறம் அதிக வோல்ட்டு பாஸ் ஆகிறத தடுக்கும். அதே போல் சவுண்ட் எஃபெக்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் என்னென்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து போர்டு கையில் கிடைக்கும் போது இதில் லோ வோல்ட்டு கெப்பாசிட்டர் எல்லாத்தையுமே நம்ம கடையில் வந்துட்டு அதை நம்ம மாற்றிடுவோம். என்னென்னா பதினாறுங்க இருக்கிறத எடுத்துகிட்டு இருபத்தஞ்சி ஐம்பது போடுவோம். அது மாதிரி நீங்களும் போட்டிங்கன்னா போர்டு நல்லா சூப்பராக குவாலிட்டியாக சவுண்டும் வரும். அதே போல் நல்லா குவாலிட்டியாக ஒர்க் ஆகும். ஸோ இன்றைக்கி இந்த ஃபால்ட் என்னென்னா யூஎஸ்பி கம்ப்ளைண்ட் இருந்தது. டக்கு டக்குன்னு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி இருந்தது இருந்ததை நம்ம வந்து இந்த ஃபைவ் வோல்ட்டு ரெகுலேட்ரு ப்ளஸ் வந்துட்டு ஜீனர் டயோடு கெப்பாசிட்டர் இதெல்லாம் மாட்டினோன்னே அரெஸ்ட் அரெஸ்ட் ஆகிடுச்சு. போர்டு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கும் ப்ராப்பராக இதை வந்து சீட்டிங் பண்ணால் மட்டும்தான் அந்த ஹம்மிங் சவுண்ட்லாம் நிற்கும். இதை நம்ம தூக்கி ப தூக்கி இருக்கும்போது நம்ம போர்டு தூக்கி இருக்கும்போது நம்ம வேலை பார்த்தோம்னா டர்ன்னு ஒரு சவுண்ட் வந்துருக்கும். இதுக்கு வந்து பாடி எர்த்து கண்டிப்பாக கிடைக்கணும். ஸோ அதையும் என்ன பண்ணுறீங்கன்னா நெட்டை வச்சு லைட்டாக ஓரளவுக்கு டைட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பா ஃபால்ட்டு கிளியர் ஆகிடுச்சு. இன்றைக்கி உள்ள ஃபால்ட்டை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனவே நம்மளுடைய யூடியூப் சேனல் எல்லோரும் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.